எல்லோருக்கும் நமஸ்காரம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக. இன்னைக்கு நாச்சியார் திருமொழியில் 14வது பதிகம் பட்டி மேய்ந்து என்று ஆரம்பிக்கிற அந்த பாசுர வரிசையில் இன்னைக்கு 7வது பாசுரத்தை பார்க்க போகிறோம். இது வரைக்கும் 6 பாசுரங்களை பார்த்துருக்கோம். 6 பாசுரங்கள் பற்றி வியாக்கியானத்தை அறியாதவங்க, கேட்காதவங்க அந்த பிளேலிஸ்டில் போய் ஒவ்வொரு பாசுரத்துக்கான அர்த்தம் கொஞ்சம் கவனிச்சுட்டு இந்த 7வது பாசுரத்துக்கு வரும்படி கேட்டுக்கிறேன். பொருத்தமுடைய நம்பியை புறம்போல் உள்ளும் கரியானை கருத்தை பிழைத்து நின்ற அக்கருமா முகிலை கண்டீரே. அருத்தி தாரா கணங்களால் ஆரப் பெருகுவானம் போல் விருத்தம் பெரிதாய் வருவானை பிருந்தாவனத்தை கண்டோமே. பொருத்தமுடைய நம்பியை, நம்பினாலே குறை ஒன்றும் இல்லாத கோவிந்தன். அவனுடைய பேருக்கு ஏற்ற மாதிரியே அவன் பொருத்தமாக இருக்கான். உருவத்திலையும் குறை சொல்ல முடியாது, உள்ளத்தாலையும் குறை சொல்ல முடியாது. புறம் போல் உள்ளும் கரியானை, வெளியிலையும் கருப்பாக இருக்கான், உள்ளேயும் என்கிட்ட மட்டும் கடுமையாக நடந்துக்கிறான். கருத்தை பிழைத்து நின்ற, என் விஷயத்தில் அவன் கருத்து மாறுபட்டு இருக்குது, என்னை மட்டும் என்னமோ கொஞ்சோண்டு ஒதுக்கி இருக்கிற மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன். அக்கருமாமுகிலை கண்டீரே, அப்படிப்பட்ட அந்த கரிய பெரிய மேக கூட்டமான அந்த கிருஷ்ணனை எங்கேயாவது பார்த்தீங்களா நீங்கள்? அந்த கண்ணனை எங்கேயாவது கண்டீங்களா நீங்கள் அப்படின்னு கேட்குறா. அருந்தித்தாரா கணங்களால், என்ன இன்னைக்கு பெரிய பெரிய நட்சத்திர கூட்டங்கள் இருக்குது. அந்த இடத்துல இந்த அவன் கூட விளையாடணும் நிறைய பேர் ஆசைப்பட்டு அவனுடைய தோழர்கள்லாம் நிற்கிறா. ஆற பெருகுவானம் போல், அப்படியே வானம் பிளி மேகம் மழை பெய்யட்டமா பெய்யட்டமான்னு கேட்டுண்டு அப்படியே மப்பு மந்தாரமாக இருக்குது. விருத்தம் பெரிதாய் வருவனை, ஆனால் அவன் எப்படி தெரியுமா வரான்? விருத்தம் அவனுடைய நண்பர்கள் கூட்டமே ரொம்ப பெருசாக இருக்கான். ஆனால் நடுவில் அவன் ஒரு ஸ்பெஷலாக வரானான். அப்படிப்பட்டவனை எப்படி அவ்வளோ பெரிய ஆகாயத்தில் அந்த நட்சத்திர கூட்டம், நட்சத்திரம் கூட நடுவில் அந்த சூரியன் எப்படி இருக்குதோ, சந்திரன் எப்படி இருக்குதோ, அந்த சூரியன் வரும் பொழுது அந்த நட்சத்திரமே தெரியாது. சந்திரன் வரும் பொழுது அந்த சந்திரன் தான் ஹைலைட்டாக இருக்கும், நட்சத்திரங்களே அது ஒளி மங்கிதான் இருக்கும். அப்படிப்பட்டவனை எங்கே பண்றேன்? வானம் போல பல தோழர்கள் தொடர விருந்தாவனத்து கண்டோமே. விருந்தாவனத்தில் அப்படிப்பட்ட நீ சொல்ற அடையாளத்தோட ஒருத்தரை பார்த்தோம் நாங்கள். பொருத்தமுடைய நம்பியை புறம்போல் உள்ளும் கரியானை கருத்தை பிழைத்து நின்ற அக்கருமாமுகிலைக் கண்டீரே அருத்தி தாராக்கணங்களால் ஆரப் பெருகுவானம் போல் விருத்தம் பெரிதாய் வருவானை பிருந்தாவனத்தே கண்டோமே. அதாவது இந்த 7 பாசுரங்கள் மூலமா அவ சீக்கிரம் கண்ணனை பார்த்தீங்களா பார்த்தீங்களான்னு புலம்ப ஆரம்பிச்சிட்டா. அப்படி பார்த்தவனை இங்கே பார்த்தோம் பார்த்தோம் அவ தோழிகளெல்லாம் சொல்றா. இப்போ அவ கண்ணனோட, அதாவது அவள் கண்ணனை தான் நினைச்ச ஆரம்பத்தில், ஆனால் அவள் கலியுகத்தில் இருக்கிறதால கண்ணனை அடைய முடியல. பட் அவனுடைய மற்றொரு உச்ச அர்ச்சாவதாரமான அரங்கன் கூட அவ அடைஞ்சிட்டா. அதை இன்னும் 3 பாசுரங்கள் தள்ளி நம்ம பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு செஷனில் நம்ம 8வது பாசுரத்தை நம்ம அனுபவிக்கலாம், சேவிக்கலாம். நன்றி, வணக்கம். Malathy Raghavan, Kanchipuram.